வணக்கம். செய்திச் சுருக்கங்கள். Breaking news. Kanyakumari மாவட்டம் குளச்சல் பகுதியில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் அமையவிருந்த மினி ஸ்டேடியத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா அந்த பகுதியைச் சேர்ந்த சிலரின் கடும் எதிர்ப்பால் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. விவரங்கள். குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லியோன் நகர் பகுதியில் இளைஞர்களின் கனவு திட்டமான மினி ஸ்டேடியம் அமைக்க விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. இன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பால்வளத்துறை அமைச்சர் மனோதங்கராஜ், மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா ஆகியோர் குளச்சல் எம்எல்ஏ பிரின்ஸ் தலைமையில் பங்கேற்கவிருந்தனர். விழாவிற்காக பேனர்கள், கொடிகள் என ஏற்பாடுகள் களை கட்டியிருந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைச்சர் மற்றும் ஆட்சியரை முற்றுகையிடப் போவதாக தகவல் வெளியானது. இதனையடுத்து பதற்றத்தை தவிர்க்கும் விதமாக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் அடிக்கல் நாட்டு விழா தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. உடனே விழா மேடைகள், கொடி கம்பங்கள் மற்றும் பேனர்கள் அனைத்தும் அகற்றப்பட்டன. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. பிரின்ஸ் திட்டவட்டம். விழா ரத்தான பின்னரும் சம்பவ இடத்திற்கு வந்த குளச்சல் எம்எல்ஏ பிரின்ஸ் அவர்கள் மினி ஸ்டேடியம் அமையவிருந்த பகுதியை ஆய்வு செய்தார். மேலும் எதிர்ப்பு தெரிவித்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். மினி ஸ்டேடியம் வேறு இடத்திற்கு செல்லாது என்றும் அதே பகுதியில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வெகு விரைவில் திட்டமிட்ட இடத்தில் மினி ஸ்டேடியம் அமைந்தே தீரும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். விரைவில் இதற்கு தீர்வு காணப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.